என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் கள்ளக்குறிச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பிரபு ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மேலிட பொறுப்புகள் முற்போக்கு மாணவரணி துணை செயலாளர் தயா நெப்போலியன், இஸ்லாமிய பேரவை மாநில துணை செயலாளர் மக்கா கலீல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக அனைத்து சார்பு அணியின் பொறுப்பாளரும் அணி திரண்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அழைப்பு விடுக்க வேண்டும். தலைவர் thol.thirumavalavan அவர்களின் சாதனைகளை விளக்கி கூறி மதச்சார்பின்மை மக்கள் பேரணிக்கு அழைத்து வர வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மகளிரணி மாநில துணை செயலாளர் பவளக்குடி, மகளிரணி நிர்வாகிகள் LC ராணி, தங்கம், தங்க காளியம்மாள், ராணி சீனு, அஞ்சலை, மாநில துணைநிலை நிர்வாகிகள் பேரறிவாளன், கருப்புத்துறை மாவட்ட இஸ்லாமிய பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் ரஹ்மான், அணிகளன் துணை மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கலைக்கழகன், வேலுமணி, தனசேகரன், தில்லைசேகர், ரவிச்சந்திரன், ராஜ்குமார், சிவசங்கர், கதிரேசன், எழில் நிலவன், தமிழ்நேசன், ஓவியர் ஆனந்த், குரல் வெங்கடேசன், ஆறுமுகம், ராபர்ட், அருள் பிரகாசம், வழக்கறிஞர் சீனு, ஒன்றிய தொகுதி பொறுப்பாளர்கள் இளையராஜா, அன்பழகன், சிங்காரவேல், ராஜீவ்காந்தி, ஆட்டோ கணேசன், வேங்கைவாடி ஆதி, மோகன்லால், கோதண்டராமன், தலித் ஏழுமலை, மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் அரசு மருத்துவமனையில் இயங்கி வரும் அம்மா உணவகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது அங்கு சமைத்த உணவுகளை உண்டு பார்த்ததுடன் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த பொதுமக்களிடம் சாப்பாடு தரம் குறித்து கேட்டறிந்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் செந்தில், அரங்க தமிழ்வொலி மற்றும் ராஜ்குமார், கமலேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் கந்தர்வக்கோட்டையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் மோட்ச குணவளவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியில் பெருவாரியான வாகனங்களில் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வது என்றும், மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக தெருமுனை பிரச்சார சிறப்பு கூட்ட முகாம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆலோசனைக் கூட்டம் நடத்துவது என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் கந்தர்வக்கோட்டை தொகுதி செயலாளர் மருதபார்வேந்தன், ஒன்றிய செயலாளர்கள் வெள்ளையன், விடுதலை வேந்தன், வெள்ளை சக்திவேல், முருகேசன், கந்தர்வக்கோட்டை நகர செயலாளர் சுர்ஜித், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக நல்லிணக்க பேரவை மாநில துணை செயலாளர் விடுதலை வேந்தன், முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் செந்தமிழ் வளவன், மாவட்ட அமைப்பாளர்கள் தியாகராஜன், ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருச்சியில் நடக்கும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கான மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று கந்தர்வக்கோட்டை மீனா மண்டப தமிழ் மீனா மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இதில் கந்தர்வக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய செயலர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் அதிகப்படியான வண்டிகள் எடுத்து வந்து அந்தந்த ஒன்றியத்திலும் தெருமுனை பிரச்சாரம் செய்வதற்கான வேலை திட்டங்கள் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதை இல்லாமல் அந்தந்த ஒன்றியத்திற்கு சென்று துண்டறிக்கைகளை பொதுமக்களிடம் கொடுத்து மிக பெருந்தளவிலான மக்களை திரட்டி இந்த பேரணியை சிறப்பிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த எழுச்சி பேரணிக்கு வந்து நம்ம கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலேருந்து எத்தனை வாகனங்கள், எத்தனை நபர்கள் செல்றதா முடிவு பண்ணியிருக்கோம்?
ஒரு ஒன்றியத்திற்கு குறைச்சலா ஒரு 10 வேணும் வரும். ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு முகாமுக்கு 10 வேணும் வரும். அது ஒன்றியத்துக்கு 20, 25 வேணும் வரும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.